அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீர் மருத்துவம் காலை ஆறு மணி. நாம் இதை தொடர்ந்து இந்த உணவு பழக்கத்தை பற்றி பேசி வருகிறோம். அதில் மனதை அடிப்படையாக கொண்டு செய் செய்வதில் தான் ரொம்ப அற்புதமான வேலை இது. எந்த நோயை நாம் வந்து ஒரு மாதத்தில் கட்டுப்படுத்திடலாம், நூறு நாளில் குணப்படுத்தலாம், ஆறு மாதத்தில் நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். இதை மனம் எடுக்கிற ஒரு முடிவு. மனம் உணவு பழக்கத்திலிருந்து மாற விடாது. ஆனால் அறிவு உணவு பழக்கத்திலிருந்து மாறி தேவைப்படும் பொழுது, இப்போ நான் காலையில் கூட என்னை சிறிதளவு அவல் சாப்பிட்டேன், சிறிதளவு ஒரு காரம், ஏதோ ஒரு சின்ன காரம் சாப்பிட்டேன், அவ்வளோதான். மொத்தமாகவே இன்றைக்கி நான் வந்து ஒரு அஞ்சு கிராம் காரம் சாப்பிட்ருக்கேன். அஞ்சு கிராம் காரம், அஞ்சு கிராம் காரம்னா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, அது எதுவோ ஒன்று இருக்கலாம். இது வந்து பழைய காலத்தில் இருக்கிற வாய்ச்சுவை பழக்கம். ஆக ஆ உணவு திடக்கழிவு, திடம் உணவு என்பது அளவறிந்து உண்ணுதல், அளவு அளவில்லாமல் சாப்பிட்றது, இழிவறி இழிவை அறிந்து அதை இழிவை அறிந்து அதை வந்து தவிர்ப்பது, இழிவறிந்து உண்பான், இழிவை அறிந்து உண்ணுகின்றவன் அர்த்தம். அதனுடைய கொடுமை அறிந்து குறைத்து கொள்ளுகின்றவன் அல்லது அந்த கொடுமை அறிந்து தவிர்ப்பவன், இப்படியெல்லாம் பொருள். இதுதான் மனம். ஆக மனம் அது செம்மையானால் மந்திரம் செவிக்காது. அந்த மாதிரி தான் அந்த எழுபத்தி ஒன்றாம் பாடத்தில், இந்த எழுபத்தி ஒன்றாம் பக்கத்தில் விண்வெளியிலிருந்து சக்தி. விண்வெளின்னா வேறு ஒன்றும் இல்லை, காற்றில் இருக்கிற நைட்ரஜன், காற்றில் இருக்கிற ஆக்சிஜன், காற்றில் இருக்கிற ஆர்கன், காற்றில் இருக்கிற கார்பன், இதெல்லாம் சேர்ந்து தான் சக்தியாக மாறுது. இந்த காற்றை தான் விண்வெளிக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போகிறாங்க. அதற்கான கட்டுமானம் இருக்குது, அதற்கான அதற்கான விமானம் இருக்கிறது. அந்த விண்வெளி ஓடத்தில் விண்வெளியில் போய் இறங்கி குடியிருக்கிறாங்க. அது விண்வெளி ஆய்வகம், விண்வெளி ஓடம், விண்வெளி ஓடம், விண்வெளி ஆய்வகம். இந்த விண்வெளி ஆய்வகத்துலேயும் பூமியில் இருக்கிற மாதிரி காற்றுத்தன்மை இருக்கும், விண்வெளி ஓடத்துலேயும் அந்த காற்றுத்தன்மை இருக்கும். எல்லாம் அதுக்கான பாதுகாப்போடு இருக்குது. அப்போ விண்வெளியில் வாழுகின்ற தகுதியை பூமியில் இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கு. சின்ன சின்ன முரண்பாடு இருக்குது இந்த உணவு இதெல்லாம். இந்த உணவு பழக்கத்தை விட்டுட்டாங்கன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும். அதைத்தான் நான் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி காட்டுறேன். ஆக உணவு பழக்கத்தை குறைத்து காட்டுவதன் இந்த விண்வெளி சக்தியில் வாழ்வது எதிர்காலத்தில் இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு இல்லாட்டி நூறாண்டுக்கு அப்புறம் விண்வெளியில் எல்லாம் சர்வசாதாரணம் போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி வந்துடும். அதெல்லாம் வரத்தான் போகுது. அந்த அதுக்கு தான் உங்களுக்கு இந்த தண்ணீரை நீர் மின்சாரம்னு பேர். நீர் மின் நீரை நீர் மூலக்கூறை மின்சாரமாக மாற்றுதல். நீர் மூலக்கூறை, நீர் மின்சாரம் என்பது வேறு, நீர் மூலக்கூறு மின்சாரம் என்பது வேறு. ஒவ்வொரு மூலக்கூறும் ஒரு மில்லி வாட்ஸ், ஒவ்வொரு மூலக்கூறும் மில்லி வாட்ஸ் மின்சாரம் தரக்கூடியதுன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நீ எதிர்காலத்தில் அதை வரத்து அந்த ஒரு நீர் மூலக்கூறை பயன்படுத்தி மின்சாரத்தை பூமியில் இருக்கும் மக்களுக்கு நான் கொடுக்க முடியும். அன்றைக்கி விண்வெளியில் குடிக்கிறனால கொடுக்க முடியும். அதை வைத்துக்கொண்டு விவசாயம் செய்யலாம், என்ன வேணால் பண்ணலாம். இதை தான் அடிப்படை. ஆக இந்த ஆற காலை ஆறு மணி நிகழ்வில் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, ஆரோக்கியம் கிடைக்கும். நன்றி.